அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தொல்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், தஸ்கீர் என்ற பாடத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தஸ்கீரில் முதல் பகுதியில் நான்கு பாடத்தை நாம் கண்டோம். தஸ்கீர் என்றால் என்ன? ஒரு வார்த்தைக்கு சிறியது அல்லது இலக்காரமானது இல அல்லது குறைவாக இருக்கிறது என்பதை குறிப்பதற்காக தஸ்கீர் சீகா பயன்படுத்தப்படும் என்றும், அதே போல ஃபுஐல் வசனில் வரும் மூன்று எழுத்தாக இருந்தால் அதற்கு தஸ்கீர் ஃபுஐல் வசனும், நான்கு எழுத்தாக இருந்தால் அதற்கு தஸ்கீர் ஃபுஐல் வசனும், அதே போல ஒரு நான்கு எழுத்திலிருந்து அந்த நான்காவது எழுத்து தனீசுடைய தாவாகவோ இல்லை தனீசின் மக்சூரான அலிஃபாகவோ மம்தூதான அலிஃபாகவோ அல்லது அலிஃப் நூன் ஜாயிதாவாக இருந்தாலோ அல்லது அஃஆல் வசனில் வந்தாலோ அப்பொழுது அந்த நான்கு எழுத்து நான்கு எழுத்துக்கு ஃபுஐல் வசன் தான் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அதே போல் நான்கு எழுத்து அசலாக இருந்து ஐந்தாவது எழுத்து ஆறாவது எழுத்து தனீசுடைய தாவாகவோ, அதே போல அலிஃப் ஹம்சா மம்தூதான அலிஃபோ அல்லது மக்சூரான அலிஃபோ அல்லது அலிஃபுன் ஜாயிதாகவோ வந்தாலோ அப்ப நான்கு எழுத்தின் ஃபுஐல் வசன் கொடுக்க வேண்டும் என்றும், அதே போல் கடைசியாக இரண்டாம் எழுத்து இல்லத்தாக இருந்தால் ஒரு அம்சாவை விட்டும் அலிஃபாக மாறியிருந்தால் அல்லது அந்த அம்சாவுடைய நிலைமை தெரியவில்லை என்றால் அப்பொழுது அலிஃபாக இருந்தால் அல்லது அந்த அதிகப்படியான அலிஃப் ஜாயிதாவான அலிஃபாக இரண்டாம் எழுத்து இருந்தால் அப்பொழுது அதற்கு நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த அலிஃபை வாவாக மாற்ற வேண்டும் என்றும், இல்லத்தாக எழுத்து பொதுவாக இருந்தால் அதனுடைய அசலின் பக்கம் திருப்ப வேண்டும் என்றும் நாம் தெளிவாக கடந்த பாடங்களில் கண்டு கொண்டிருக்கிறோம். நான் முன்னாடியே கூறியதை போல இந்த மூன்றாம் பாகம் நம்மளுக்கு முன்னாலே போன அதே மாதிரி இது இருக்காது. காரணம், இங்க மொத்தமா பாடங்களை மொத்தமாக நடத்திவிட்டு அந்த மொத்த பயிற்சிகளை பின்னாடி தருகிறார்கள். அதனால நாம் பாடத்தை முடித்து விட்டோம். இப்ப ஒரு நீண்ட பயிற்சி தஸ்கீருக்காக நம்மளுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். அதே போல் இதிலே நம்மளுக்கு என்ன கொடுக்கிறார்கள்? கேள்வி பதில்களும் நம்மளுக்கு கொடுக்கிறார்கள். அந்த கேள்விகள் பதில்களையும் பார்ப்போம், அதுக்கு பயிற்சிகள் பார்ப்போம். இன்னும் இதுல கூடுதல் தகவல்களாக நம்முடைய எடுத்துக்காட்டுகள், நிறைய எடுத்துக்காட்டுகளும் நமக்கு தருகிறார்கள். வாருங்கள், இது அனைத்தையும் தொடர்ந்து நாம் என்ன செய்வோம், காண்போம். இதை கண்டு முழுமையாக முழு பயனையும் அடைவோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை பதினாலு பயிற்சிகள் பார்த்து விட்டோம். இப்பொழுது பதினைந்தாவது பயிற்சியை நாம் துவங்க உள்ளோம். பதினைந்தாவது பயிற்சியை பார்ப்போமா? ஹாதி அஸ்மா அத் தஃலீலி மின் மசாதிரில் அஃஆலில் ஆத்தியதி. பின்வரும் ஃபிஅல்களின் மஸ்தர்களில் இருந்து இஸ்மு தஃலீல்களை கொண்டு வா. இப்ப பின்னாடி உள்ள ஃபிஅல்களுடைய மஸ்தர்களிலிருந்து எதை கொண்டு வரணும்? இஸ்மு தஃலீல்களை கொண்டு வரணுமா? சும்ம சகீர்ஹா, பிறகு அந்த இஸ்மு தஃலீல்களை நீ தஸ்கீராக்கு. ஃபர்ஸ்ட் இஸ்மு தஃலீல் கொண்டு வரணும், அதுக்கப்புறமா தஸ்கீராக்கணுமா? சரியா? இப்போ வாருங்கள், இதோடைய அர்த்தம் பார்த்துருவோம். என்ன? அகதனா எடுத்தான், அதே போல அனிசனா இணக்கமானான், ஆஹ் அஸ் அசிஃபனா கவலைப்பட்டான், கை சேதம் அடைந்தான் அப்படின்னு அர்த்தம், வருந்தினான். ஆஹ் அதே போல அடுத்த அரிஜனா வீசி வீசியதுன்னு அர்த்தம், நறுமணம் வீசியதுன்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரியா? அடுத்து பாருங்க, அனிஃபனா வெறுத்தான், அதுக்கப்புறமா அமலனா எதிர்பார்த்தான், நம்பினான். இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சா? வாருங்கள், இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? த இஸ்மு தஃலீல் எடுக்கணும், அதுக்கப்புறமா அதை என்ன செய்யணும்? தஸ்கீர் ஆக்கணும். சரியா? இந்த இந்த இருக்கு பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்களா பதினைந்தாவது பயிற்சி. அஹத, இதோடைய இஸ்மு தஃலீல் ஆஹது. அப்ப அஹதுன்னு வரணும். அஃஅல் வஸ்ன் தான் இஸ்மு தஃலீல் வஸ்னு. ஆனா என்னது, ரெண்டு அம்சா சேர்ந்திருக்கனால ரெண்டாவது அலிஃபா மாத்தி அஹது ஆஹதுவா மாறிடும். சரியா? அதிகம் எடுப்பவன் அர்த்தம். அப்ப அதுக்கு தஸ்கீர் எடுக்கணும்ல, உவைஹிது அதிகம் எடுக்கக்கூடிய சிறியவன். அடுத்து பாருங்க, அனிச, இந்த ஃபேலுக்கு இஸ்மு தஃலீல் கேட்டாங்களா, அனசுன்னு வரணும். ரெண்டு அம்சா சேர்ந்ததுனால ஆனசு. சரியா? அதிகம் இணக்கமாக இருப்பவன். உவைனிசு அதிகமாக இருக்க நெரு என்னது இணக்கமாக இருக்கக்கூடிய சிறியவன். சரியா? அடுத்து பாருங்க, அசீஃப, அசீஃபனா வருந்தினான்னு சொன்னோம்னா அசஃபுன்னு வரணும். ஆஹ் ரெண்டு அம்சம் சேர்ந்ததுனால ஆசஃபுன்னு மாறுச்சு. அப்ப ஆசஃபு, சரி, அதிகம் வருந்தினா வருந்தக்கூடியவன். உவைசிஃபு அதிகம் வருந்தக்கூடிய சிறியவன். சரியா? அதுக்கப்புறமா அரிஜ வீசியதுன்னு சொன்னோம்ல, அரஜுன்னு வரணும், ஆரஜு ரெண்டு அம்சா சேர்ந்தனா ஆரஜுன்னு மாறிச்சு. அப்பன்னா அதிகம் வீசக்கூடியது. உவைரிஜு அதிகம் வீசக்கூடிய சிறியது. அடுத்து பாருங்க அனிஃப, அனிஃபனா வெறுத்தான் சொன்னோம்ல, அப்ப அனிஃப வெறுத்தான். ஆஹ் ஆனஃபு அனஃபுன்னு இருக்கும், ஆனஃபு அஃஅலு தானே, அ அஃஅலு அனஃபு அதான் ஆனஃபுன்னு மாறிச்சு, அதிகம் இருக்கக்கூடியவன். உவைனிஃபுன்னா அதிகம் இருக்கக்கூடிய சிறியவன். அடுத்து பாருங்க அமல என்னது நம்பினான், எதிர்பார்த்தான். ஆமலு அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவன். உவைமிலு அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய சிறியவன். சரியா? அப்ப அமலுன்னு வரணும், அது அமலுன்னு மாறிடும். அப்ப அவங்க கேட்டது என்னது? இஸ்மு தஃப்லீல இஸ்மு தஃப்லீல ஆக்கிட்டு அதை தஸ்கீர் எடுக்க சொன்னாங்க. அதன்படி நம்ம என்ன செஞ்சாச்சு? தஸ்கீர் எடுத்தாச்சு. அப்ப இதனுடன் பதினைந்தாவது பயிற்சி முடிந்து விட்டது. வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன பார்க்கணும்? பதினாறாவது பயிற்சியை நாம் காண இருக்கின்றோம். இப்ப பதினாறாவது பயிற்சி என்ன கேட்கிறாங்க பாருங்க. பயிற்சி பதினாறு. ஹாத்தி இஸ்மல் ஃபாயிலி மின் மஸ்தரி குல்லி ஃபிஅலி மினல் அஃஆலில் ஆத்தியதி. பின்வரும் ஃபிஅல்களில் இருந்து ஒவ்வொரு ஃபிஅலின் மஸ்தரிலிருந்து இஸ்மு ஃபாயிலை கொண்டு வா. சும்ம சகீர்ஹு, பிறகு அந்த இஸ்மு ஃபாயிலை தஸ்கீராக்கு. பின்னாடி ஃபிஅல்கள் கொடுத்திருக்காங்க. அந்த ஃபிஅல்களுக்கு என்ன செய்யணும் நம்ம? ஆஹ் இதற்கு இஸ்மு ஃபாயில் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணுமா? ஆஹ் தஸ்கீர் எடுக்கணுமா? சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் இதோடைய அர்த்தம் எப்பவும் போல பாத்துருவோமா? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? ஹரச பாதுகாத்தான், கால கூறினான், நகா தடுத்தான், ஹதம பணிவிடை செய்தான். அதுக்கப்புறமா நகல எழுந்தான், ஷஹீத சாட்சி கூறினான், வஜத பெற்றுக்கொண்டான். பாருங்க, இவங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? நம்ம இஸ்மு ஃபாயில் கொண்டு வரணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும்? ஆஹ் அதனுடைய தஸ்கீரை எடுக்க வேண்டும். சரியா? இந்த இருக்கு பாருங்க, பதினை பதினாறாவது பயிற்சி. ஹரசனா அதோடைய இஸ்மு ஃபாயில் ஹாரிசுன் பாதுகாக்கக்கூடியவன். ஹரசனா பாதுகாத்தான்ல, அப்ப ஹாரிசுன் பாதுகாக்கக்கூடியவன். இப்ப இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தஸ்கீர் எடுக்கணும். இப்போ ஒண்ணுமே இல்லை, நம்ம ஒரு சட்டம் நமக்கு நல்லா தெரியும். ஃபாயில் வசன்னாவே ரெண்டாவது அலிஃப்ன்றது இந்த சீகாக்காக வந்தது. இந்த இதான் ஃபர்ஸ்ட் கலிமா ஃபா கலிமா, அது இந்த ரா என்பது ஐன் கலிமா, சீன் என்பது லாம் கலிமா. இந்த இந்த அலிஃப் என்பது எப்பவுமே என்னதுதான்? ஃபாயில் வசன் வந்தாவே வசனுக்காக வந்து ஜாயிதாவான அலிஃப். ஜாயிதான அலிஃப் வந்தாவே தஸ்கீர் எடுக்கும் பொழுது அதை கண்டிப்பாக வாவாதான் மாத்தணும். நம்ம சட்டம் படிச்சோம், இதை ஞாபகம் வச்சுட்டு பாருங்க. அவ்வளவுதான் இந்த பயிற்சி. சரியா? எல்லாத்துலயும் வாவாதான் மாத்திருப்பாங்க. சரியா? இப்ப ஹாரிசுன்னா பாதுகாக்கக்கூடியவன், அப்ப ஹுவைரிசுன்னா பாதுகாக்கக்கூடிய சிறியவன். இப்ப கால கூறினான், இதனுடைய இது எப்படி வரணும்? மிஸ்முஃபாயில காயிலுன் கூறி கூறக்கூடியவன், சொல்லக்கூடியவன். இப்ப இதுக்கு வசன் பாருங்க, ஹுவை இலுன் சொல்லக்கூடிய சிறியவன். இப்ப பாத்தீங்களா, வாவா மாத்துறோமா எல்லாத்துலயும்? இங்கேயும் வாவா மாத்தணும், இங்கேயும் வாவா மாத்தணும். சரியா? அடுத்து பாருங்க, நஹா தடுத்தான், நாஹின்னா தடுக்கக்கூடியவன். அப்ப இது நுவைஹின் தடுக்கக்கூடிய சிறியவன்.
இப்ப இங்கேயும் வாவா மாத்தணும், அவ்வளவுதான். இதுதான் ஃபுஐல் வசன ஞாபகம் வச்சுக்கணும். ஃபுஐல் வசன்ல நாலு எழுத்துல ஃபுஐல் வசன ஞாபகம் வச்சுக்கோங்க. தஸ்கீருக்கு அதான வசனு. அதே போல இந்த ரெண்டாவது எழுத்து வாவா மாத்தணும். அதை ஞாபகம் வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், தஸ்கீர் எடுத்து விடலாம். ஹதமனா பணிவிடை செய்தான், ஹாதிமுனா பணிவிடை செய்யக்கூடியவன். இப்ப இதுக்கு பாருங்க, ஹுவைதிமுன் பணிவிடை செய்யக்கூடிய சிறியவன், நஹல எழுந்தான், நாஹிலுன் எழக்கூடியவன், நுவைஹிலுன் எழக்கூடிய சிறியவன், ஷஹீத சாட்சி கூறினான், ஷாஹிதுன் சாட்சி கூறக்கூடியவன், ஷுவைஹிதுன் சாட்சி கூறக்கூடிய சிறியவன், சாட்சி கூறு சாட்சி கூறக்கூடிய சிறியவன். பாத்தீங்களா, எல்லாமே வாவுதான் மாத்திரம். சுவைஹித், நுவைஹில், ஃபுவைதின். அடுத்து பாருங்க, வஜத பெற்றுக்கொண்டான், வாஜிதுன் பெற்றுக்கொள்ளக்கூடியவன், உவைஜிதுன் பெற்றுக்கொள்ளக்கூடிய சிறியவன். இப்ப எல்லாமே வாவா மாத்திருக்கோமா? அதே போல எல்லாருக்கும் இஸ்மு ஃபாயில் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் இஸ்மு ஃபாயில் சொல்லியாச்சு. சரியா? அப்ப வாருங்கள், பதினைஞ்சாவது பயிற்சி முடிந்து பதினாறாவது பயிற்சி முடிந்து இப்பொழுது நாம் கடைசி பயிற்சியை பார்க்க போகிறோம். ஒரு நீண்ட பயிற்சி, கிட்டத்தட்ட ஒரு பயிற்சி இரண்டு பயிற்சி எப்பொழுதும் நாலைந்து கொடுப்பார்கள். இங்கு மொத்தமாக சேர்த்து பதினேழாவது பயிற்சி, கடைசி பயிற்சியை காண இருக்கின்றோம். பதினேழாவது பயிற்சி பாருங்க. பதினேழாவது பயிற்சி என்ன? நவாம சஃபியுத்தீன் ஹில்லியு, இமாம் சஃபியுத்தீன் ஹில்லி அவர்கள் இயற்றினார்கள். கசீதத்தன் ஃபில் மதஹி, புகழ் பாடுவதிலே ஒரு கவிதை தொகுப்பை இயற்றினார்கள். அக்சருல் அஸ்மா இல்லதி பிஹா, அந்த கசீதாவை கொண்டு அந்த கவிதை தொகுப்பு கொண்டு இருக்கின்றதே அத்தகைய இஸ்முகளில் அதிகமானதாகிறது. முசகரத்துன் தஸ்கீராக்கப்பட்டதாய் இருக்கிறது. ஆஹ் அப்ப அந்த கசிதாவை கொண்டு இருக்கக்கூடிய இஸ்முகள் இருக்குல்ல, அந்த இஸ்முகளில் அதிகமானது எப்படி இருக்கா, முசகரத்துன் தஸ்கீராக்கப்பட்டதாக இருக்குமே. அத்தகைய கவிதை தொகுப்பை ஏற்றினார்கள். வகத் இக்தர்னா, திட்டமாக நாம் தேர்ந்தெடுத்தோம், மின்ஹா அந்த கவிதை தொகுப்பிலிருந்து நாம் தேர்ந்தெடுத்தோம், அல் அபியாத்தல் ஆத்தியத்தை பின்வரும் கவிதைகளை நாம் என்ன செய்தோம், தேர்ந்தெடுத்தோம். ஃபஹாதி உம் முகப்பர குல்லி முசக்கரின் ஃபீஹா, அந்த கவிதைகளிலே உள்ள ஒவ்வொரு முசக்கருடைய முகப்பரை கொண்டு வா, தஸ்கீராக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் தக்பீராக்கப்பட்ட வார்த்தையை கொண்டு வா. முகப்பர்னா சாதாரண வார்த்தை, எல்லாம் தஸ்கீரா இருக்கும், அதோடைய சாதாரண அசல் வார்த்தையை அதான் முகப்பர் நம்ம பேரை சொல்லியிருக்கோம் பாடத்துல, அதோடைய விளக்கம் பார்த்தோம்ல, அந்த முக்கர் கப்பரை கொண்டு வா. அப்ப நம்ம இதுல நிறைய தஸ்கீர் வருது, அதோட தஸ்கீராக்கப்பட்ட வார்த்தைகள் வருது, அதை நம்ம என்ன செய்யணும், முகப்பரா மாத்தி சொன்னா போதும். சரியா? ஃபீஹா அந்த கவிதைகள்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், அந்த தஸ்கீருக்கு அசல் வார்த்தை முகப்பரை வார்த்தையை மட்டும் நம்ம சொன்னா போதும். சரியா? மொத்தம் நான்கு வரி கவிதைகள். இது ஒரு புகழ் பாடக்கூடிய ஒரு அழகிய கவிதை ஆகும். சரியா? அப்ப இதுல வந்து இவர் ஒருவரை புகழ் பாடுகிறார். நான் வந்து ஒருவரிடம் நான் சென்றேன். அவர் என்ன என்னை கண்ணியம் செலுத்தினார். அப்ப ஒரு விருந்தினர் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அண்டை வீட்டார் என்றால் கண்ணியம் செலுத்த வேண்டும் அல்லவா? அதே போல இவருக்கு அண்டை வீட்டாராக இருந்தவர் கண்ணியம் செலுத்தியதை பற்றி என்ன செய்கிறார்? இங்கே நம்மளுக்கு சொல்கிறார். என் அண்டை வீட்டார் எனக்கு, நான் அங்கு பக்கத்திலே தங்கினேன், அவர் என்ன செய்தார்? என்னுடைய எனக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் சரியாக செய்தார். இன்னும் என்னுடைய கண்ணியத்தை அவர் பாதுகாத்தார். இன்னும் எனக்கு நான் அவருக்காக, யாரு அவரு ஒரு தந்தை ஒரு குழந்தை எப்படி பார்த்து கொள்ளுமோ, இணக்கம் காட்டுமோ, இரக்கம் காட்டுவாரோ, ஒரு தந்தை ஒரு குழந்தைக்கு இரக்கம் காட்டுவதை போல அவர் என் மீது இரக்கம் காட்டினார். இப்படிப்பட்டவருக்காக, இவ்வளவு நல்ல ஒரு அண்டை வீட்டுக்காருக்காக ஆஹ் நான் என்ன செய்தேன்? ஒரு கவிதையை நான் இயற்றினேன். ஒரு கவிதை, ஒரு சிறு கவிதையை நான் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி, அதான் இந்த கவிதை தொகுப்பு. சரியா? சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி அந்த அந்த கவிதை தொகுப்பு எப்படி என்றால் ஒரு மாலையை போல இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஒரு மாலையை போன்ற அழகிய மாலையை போன்று இன்னது ஒரு அழகிய கவிதை தொகுப்பை நான் அவருக்காக இயற்றியுள்ளேன். எனக்கு முன்னாலும் சரி, எனக்கு பின்னாலும் சரி, இதை போல ஒரு கவிதையை யாரும் ஏற்ற முடியாது. அந்த மாதிரி ஒரு இனிமையான ஒரு கவிதை தொகுப்பை நான் ஏற்றினேன் என்று அழகிய முறையில் இப்பொழுது கவிதையை சொல்ல ஆரம்பிக்க போகிறார். வாருங்கள், இந்த கவிதையை பார்த்து இதனுடைய தஸ்வீர் தக்பீர் இரண்டையும் நாம் தெளிவாக பார்ப்போம். இப்ப நாம் சொன்ன கருத்தையே இங்க என்ன செய்துள்ளார்கள்? தஸ்கீரில் கொடுத்துள்ளார்கள். அதனால்தான் இது தனித்துவமான கவிதை என்று கூறுகிறோம். சரி, அவர்களே கூறுவார்கள் கவிதையிலே. சரியா? பல தஸ்கீர்களை வைத்தே என்ன செய்துள்ளார்கள்? இந்த கவிதையை இயற்றியுள்ளார்கள். பாருங்கள், இந்த கவிதையை நாம் படிப்போமா? அப்ப மேல சொன்ன அதேதான் கவிதை புகழ்கிறார். சரியா? இப்ப என்னன்னு பாருங்க. நசல் து ஜுவைரத்து, ஒரு அண்டை காட்டு அண்டை வீட்டுக்காரி பெண்ணே, யா ஜுவைரான்னு படிக்கணும். சரியா? அண்டை வீட்டு பெண்ணே நான் இறங்கினேன். ஒருவரிடம் நான் என்ன செய்தேன்? இறங்கினேன். ஃபகலா ஹுகைகி, என்னுடைய சிறு உரிமையை அவர் நிறைவேற்றினார். ஆஹ் அவர் நிறைவேற்றினார். என்னுடைய சிறு உரிமையை என்ன செய்தார்? அவர் நிறைவேற்றினார். வசான ஹுரைமதி, என்னுடைய சிறு கண்ணியத்தை அவர் பாதுகாத்தார். வபன முஜைதி, அப்ப யா வந்திருக்கணும், யா போக்கப்பட்டு முஜைதி நிறுத்தியிருக்காங்க. சரியா? என்னுடைய கண்ணியத்தை அவர் கட்டமைத்தார். சரியா? அப்ப நான் ஒரு ஒரு இடம் இறங்கினேன், அது அவரிடம் தங்கினேன் அர்த்தம். இறங்கினேன்னா என்ன அர்த்தம்? தங்கினேன். அவர் என்ன செய்தார்? என்னுடைய சிறு எல்லாம் பாத்தீங்களா, எல்லாம் தஸ்கீர். சரியா? அப்ப அவர் என்னுடைய சிறு கடமையை நிறைவேற்றினார். என் கண்ணியத்தை அவர் பாதுகாத்தார். இன்னும் என்னுடைய புகழை அவர் வளர்த்தார், கட்டமைத்தார். சரியா? அடுத்து பாருங்க. வஹன்ன அலா குசைரின் ஃபி குலைபி, என்னுடைய சிறு இதயத்தில் உள்ள சிறு உடைந்து போன உணர்வின் மீது அவர் கருணை காட்டினார், இரக்கம் காட்டினார். ஹன்ன அவர் இரக்கம் காட்டினார். அலா குசைரின் ஃபி கல்வி, என் சிறு இரிய இருதயத்திலே உள்ள உடைந்து போன சிறு உணர்வின் மீது அவர் இரக்கம் காட்டினார். கமா ஹன்னல் உபையு அலல் உலைதி, ஒரு சிறு குழந்தையின் மீது ஒரு சிறு தந்தை இரக்கம் காட்டும் ஒன்றை போல என் சிறு உள்ளத்திலே அந்த சிறு உடைந்து போன உணர்வின் மீது அவர் இரக்கம் காட்டினார். துவைனக யா உஹைலல் ஜூதி, ஓ உங்களுக்காக, தூனக்கனா உங்களுக்காக, சரியா? யா உஹைலல் ஜூதி, ஆஹ் கொடையாளின்னு அர்த்தம். அஹ்லுல் ஜூதுனா கொடையாளி அப்படின்னு அர்த்தம். உஹைல் ஜூதுனா சிறிய கொடையாளியே உங்களுக்காக மின் என்னிடமிருந்து நுவைமன் நுவைமன் சிறு கவிதையை நான் என்ன செய்கிறேன், வளை வழங்குகிறேன். ஃபி உசைஃபிக உங்களின் சிறு தன்மையிலே ஒரு சிறு கவிதையை என்னிடமிருந்து கொடை சிறு கொடையாளியே உங்களுக்காக நான் என்ன செய்கிறேன், வழங்குகிறேன். கல் உகைதி சிறுமாலையை போன்று உள்ள ஒரு சிறு கவிதையை உங்களின் தன்மையிலே பேசக்கூடிய ஒரு சிறு கவிதையை என்னிலிருந்து ஆஹ் கொடையாளியை சிறு கொடையாளியை உங்களுக்காக நான் என்ன செய்கிறேன், வழங்குகிறேன். சரியா? உஹைசீனு மின் குசையிதி மன் குபைலி, எனக்கு சற்று முன்னால் வாழ்ந்தவர்களின் சிறு கவிதைகளை விட அது சிறு அழகானதா இருக்கும். சனுடைய தஸ்வீர் தான் இது. சரியா? உஹைசீனு அது சற்று அழகானதா, சிறு அழகானதா இருக்கும். மின் குசையிதி மன் குபைலி, எனக்கு சற்று முன்னால் வாழ்ந்த சென்றவர்களின் சிறு கவிதை தொகுப்பை விட அது சற்று மிக அழகானதாக இருக்கும். வ அஹ்லா மின் நுதைமி மன் புஐதி, எனக்கு சற்று பின்னால் வாழ வரக்கூடியவர்களின் எனக்கு சற்று பின்னால் வரக்கூடியவர்களின் சிறு கவிதையை விட அது இனிமையாய் இருக்கும். பாத்தீங்களா, எவ்வளவு தஸ்வீரை வச்சு ஒரு அழகிய கவிதையை என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு இங்க கொடுத்திருக்காங்க. இதனால்தான் இது என்னது சிறப்புப்பட்டது. சரியா? அப்ப இதுல உள்ள நிறைய கொடுத்திருக்காங்க. அதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம சேர்த்துதான் தஸ்கீருக்கு இதுல அதுக்கு முகப்பரை நம்ம சொல்லணும்னு சொன்னாங்க. சரியா? வாருங்கள், இந்த கவிதை ஒரு அழகிய கவிதை. இதற்கான தஸ்கீர் நிறைய தஸ்கீர், அதனுடைய என்ன சொல்லணும், முகப்பரை மட்டும் நாம் சொன்னால் போதும். இந்த கவிதையில் எல்லாம் தெளிவாக நாம் அர்த்தம் சொல்லிவிட்டோம். சரியா?
ஆஹ் அப்ப வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம்? இந்த துவைனக்கனா உங்களுக்கு சற்று கீழேன்னு அசல் அர்த்தம். ஆனா இங்கே வந்து உனக்காக வேண்டி, தூணக்க உங்க உனக்காகன்னு அர்த்தம் வைப்பாங்க. உங்களுக்கு சற்று முன், உங்களுக்கு முன்னால்னு கூட என்ன அர்த்தம் வைக்கலாம், இது சொல்லலாம். உங்களுக்கு முன்னால் ஒரு கவிதையை நான் என்ன செய்கிறேன், கொண்டு வருகிறேன் அப்படின்னு கூட என்ன செய்யலாம் இந்த இடத்துல சற்று முன்னால். இப்ப தூணக்கனா உங்களுக்கு முன்னால், துவைனக்கனா உங்களுக்கு சற்று முன்னால். வாருங்கள், இப்பொழுது இதனுடைய தஸ்கீர் உள்ள வார்த்தைகள் எல்லாம் நம்ம தக்பீர் முகப்பரான வார்த்தைகளாக நாம் கூறினாலே இந்த பயிற்சி இதோட முடிந்து முடிந்துவிடும். இப்போ ஃபர்ஸ்ட் ஜுவைரத்து வந்துச்சுல, இப்ப ஜுவைரத்து அது ஜாரத்துடைய தஸ்கீர் தான் ஜுவைரத்து. இப்ப அண்டை வீட்டு பெண் ஜாரத்துன்னா அதோடைய ப சிறுமை ஜுவைரத்துன். சரியா? ஜாரத்துன் ஜுவைரத்துன். ஜாரத்துனா அண்டை வீட்டு பெண், ஜுவைரத்துனா அண்டை வீட்டு சிறு பெண். அதான் ஜுவைரத்துனா அண்டை வீட்டு சிறு பெண்ணேன்னு அர்த்தம். ஹக்கினா என்னுடைய உரிமை, ஹுகைக்கின்னு என்னுடைய சிறு உரிமைன்னு. ஹக்கினா என்னுடைய உரிமை. அப்ப அதோடைய முகப்பர் தான். சரியா? முகப்பர்னா சாதாரண வார்த்தை. எதுல இருந்து நம்ம தஸ்கீர் எடுக்கிறோமோ அந்த அசலே தான் முகப்பர் என்ற அர்த்தம். இதை நம்ம தெளிவா அங்க பார்த்துட்டு பாடத்திலே. சரியா? ஹுரைமதி என்னுடைய கண்ணியம், சிறு கண்ணியம். இப்ப அதோடைய முகப்பர் என்ன? ஹுர்மதி என்னுடைய கண்ணியம். முஜைதுன்னு வந்துச்சுல, அப்ப முஜைதுன்னா என்னது? பெருமை. ஆஹ் அதே போல கண்ணியம். மஜ்துன்னா என்னது? கண்ணியம், சிறு கண்ணியம். மஜ்துன்னா க கண்ணியம். குசைருன் உடைந்து போன, சிறு உடைந்து போனன்னு சொன்னோம்ல, குசைருன். கசருன்னா உடைவது. சரியா? குசைர்னா சிறு உடைப்பு, கசருன்னா உடைத்தல். கொலைபி என்னுடைய சிறு இதயம், கல்வி என்னுடைய இதயம், கல்புடைய தஸ்கீர் தான் கொலைபி. அல் உபை, அல் உபையுனா சிறு தந்தை, அல் அபுனா தந்தை. அல் உலைது சிறு குழந்தை, அல் வலது குழந்தை, அவ்வளதுடைய தஸ்கீர் தான் உலைது. துவைனக்க உனக்கு சற்று நெருக்கமாக, தூனக்கனா உனக்கு நெருக்கமாக. சரியா? இப்ப உனக்கு முன்னால் நம்ம சொன்னோம்ல அங்க மேல அர்த்தம். உஹைலுன் அஹ்லுன், அஹ்ல்னா குடும்பம், இங்க உடையவர்கள்னு அர்த்தம். அங்க கொடை உடையவர்கள் சொன்னோம்ல, கொடையாளின்னு. உஹைல்னா உடைய உடையவர்கள், அதாவது உடையவர்கள் சிறிய உடையவர்களின் சிறியவர். சரியா? சிறிய கொடையாளின்னு அர்த்தம் சொல்ல, அப்ப சிறியவர். ஓகேவா? அடுத்து நுதைமன் நதுமன், நதுமன்னா கவிதை, நுதைமன்னா சிறு கவிதை. உசைஃபக்க உங்களின் சிறு தன்மை, வஸ்ஃபக்கனா உங்களுடைய என்னது? உசைஃபுக உங்களுடைய சிறு தன்மை, வஸ்ஃபுகனா உங்களுடைய தன்மை. இப்போ வஸ்ஃபுடைய தஸ்கீர் உசைஃப். ருக்கைதுனா சிறுமாலை, அல் இக்துனா மாலை. முஹைசினுனா என்னது? அழகு. அஹ்சனனா மிக அழகு, உஹைசினுனா சற்று மிக அழகு. சரியா? குசையீதுன்னா சிறிய கவிதை தொகுப்பு, கசீதுன்னா கவிதை தொகுப்பு. குபைலினா எனக்கு சற்று முன்னால், கபலினா எனக்கு முன்னால். நுதைமுன் அப்படியே நுதையிமுன், ஆஹ் நதுமுன் நுதைமுன் ஃபுஐல் வசன் தான். சரி, அப்ப நுதைமுன் நதுமுன், நதுமுன்னா கவிதை, நுதைமுன்னா சிறு கவிதை. புஐதி எனக்கு சற்று பின்னால், பாதினா எனக்கு பின்னால். சரியா? இப்ப பாத்தீங்களா, மூணு எழுத்துக்கள் ஃபுஐல் வசன்ல கொண்டு வரணும். இந்த தாவை கட் பண்ணிட்டா ஜார் மூணு எழுத்து ஜுவைரு, ஹக்கு ஹுகைக்கு, ஹுர்மத்து ஹுரைமத்து, அடுத்து மஜிது முஜைது, எல்லாம் கசர் மூணு எழுத்துக்கெல்லாம் ஃபுஐல் வசன். சரியா? கஸ்ரு குசைரு, கல்பு குலைபு, அபு உபையு. சரியா? அது போல வலது உலைது, தூண துவைன, எல்லாம் பாத்தீங்களா, எல்லாம் என்ன செஞ்சிருக்கோம் மூணு எழுத்துக்கு ஆஹ் அதனுடைய தஸ்கீர் ஃபுஐல் வசனே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இதோட இந்த பாடம் முடிவடைந்து விட்டது. கிட்டத்தட்ட நாம் நீண்ட பயிற்சிகளை கண்டுள்ளோம், பதினேழு பயிற்சிகள் கிட்டத்தட்ட. வாரங்கள் தொடர்ந்தும் இன்னும் முடியல தஸ்கீர் பாடம், இதையும் தொடர்ந்து இன்னும் ரெண்டாவது பகுதி ஆரம்பிக்க போறோம். இதால் கிஸ்முல் அவ்வல் மட்டும்தான் படிச்சிருக்கோம் தஸ்கீர்ல, இன்னும் ரெண்டாம் பகுதி இருக்கு, அதுவும் தஸ்கீர் ஒரு நீண்ட பாதம். தஸ்கீரை பற்றி இவ்வளவு தெளிவாக வேறு கிதாபுகளை பார்க்கும் பொழுது முடியாது, அவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லித் தருகிறார்கள். வாருங்கள், தொடர்ந்து அந்த நீண்ட நெடிய பாடத்தையும் பார்த்து அதையும் நாம் என்ன செய்வோம், தெளிவாக கற்போம். இதை கற்று இன்ஷா அல்லாஹ் தஸ்கீரை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை நாம் பெறுவோம். வெறும் பாடம் மட்டும் பார்க்காமல் இந்த க- உதாரணங்கள் க நம்மளுக்கு இந்த புது பகுதியில் கேள்வி பதில்கள் தருகிறார்கள், தம்ரீனாத்துகள் தருகிறார்கள், நமூதஜுன் எடுத்துக்காட்டுகள் இன எல்லாம் தருகிறார்கள். எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு மறக்காமலே இருக்கும். என்ன படித்து முடித்தும் நம்மளுக்கு என்ன செய்யாது, இந்த விஷயங்கள் மறக்காமல் இருக்கும். அதனால்தான் வாருங்கள், இந்த நஹ்வுல் வாழிஹ் மூன்றாம் பாகத்தையும் முழுமையாக முடித்து இதை முழுமையாக விளங்கி குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கும் இன்னும் உண்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்கும் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கும் இந்த மிக பெரும் பாடம் கிட்டத்தட்ட பதினோரு பதினெண்டு பாடங்களாக நாம் இதே தான் கண்டு கொண்டிருக்கின்றோம். இதை அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. இன்னும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுத் தருவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. கற்றதை மறக்காமல் இருப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.